ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி, the traditional Kandi Podi. துவரம் பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால அவங்க கண்டி பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிற Ingredients லிஸ்ட் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம முதல்ல துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிறோம். துவரம் பருப்பு ரொம்ப முக்கியம். ஸோ கண்டி பப்பு அப்படின்னாக்கா துவரம் பருப்புன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு கப்பு, எந்த கப்பில் அளந்துட்டாலும் பரவாயில்ல, ஒரு கப்பு போட்டுக்கோங்க. இது வந்து ஒன்ஸ் கடாய் சூடாகிடுச்சுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு பருப்பாக வறுக்கணும். கால் டம் கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு போதும் கடலைப்பருப்பு. இதையும் வந்து நல்லா ப்ரௌனாக வறுக்கணும். எல்லாமே ப்ரோட்டீன் ரிச் இந்த பருப்பு எல்லாமே. ஸோ வந்து நம்ம ஒன்று பருப்பு சாதம் சாப்பிடுவோம், இல்லைனா பருப்பு பொடியில் சாப்பிடுவோம். ஸோ நம்ம ப்ரோட்டீன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் நமக்காக இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி கால் கப்பு பயத்தம்பருப்பு, இதையும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம அந்த தட்டில் கொட்டிக்க வேண்டியது தான். ஸோ இந்த மூணு வகையான பருப்பு சேர்க்குறோம். இது கூட நம்ம கடைசியாக வந்து க பொரிக்கடலை சேர்த்துக்கலாம். பொரிக்கடலைனா உடச்ச கடலை, Fried Gram சேர்க்கணும். இது வந்து அரை கப் சேர்த்துக்கலாம். அரை கப் சேர்த்துட்டு ஏற்கனவே வறுத்த கடலை தான், ஆனாலும் ஒரு தரம் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு, அந்த கிறிஸ்ப் ஆகிற அளவுக்கு அளவுக்கு வறுத்தா போதும். பருப்பு வறுக்கிற அளவுக்கு நேரம் ஆகாது, சட்டுன்னு வறுபட்டுடும். இதையும் நம்ம தட்டில் போட்டு வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் இந்த மிளகாவை வறுக்கிறதுக்கு மட்டும். மிளகா வந்து நான் ஒரு பன்னெண்டு மிளகா போட்டிருக்கேன். பருப்பு பொடிக்கு மிளகா கம்மியாக தான் போடணும். உங்களுக்கு வேணும்னா ரெண்டோ நாலோ எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகமெல்லாம் லேசாக வறுத்தா போதும். இது கூட நம்ம ஒரு கை அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கோங்க. அதை வந்து லேசாக வறுத்தா போதும். அதையும் நம்ம தட்டில் போட்டுடலாம். இப்போ ஃபைனலாக பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். பூண்டு வேண் உங்களுக்கு பிடிக்காதுன்னா சேர்த்துக்க வேண்டாம். எக்ஸ்ட்ராவாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்ல ஃப்ளேவர் ஜாஸ்தி வேணும்னாக்கா. கடைசியாக கல்லுப்பு. கல்லுப்புலேயும் ஒரு ஈரம் இருக்கும், அதனால் லேசாக வறுத்துருவோம். அதையும் வறுத்துட்டு இதோட சேர்த்து நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக குவான்டிட்டினா நம்ம வந்து ஒரு ரவுண்ட் திரிச்சுக்கலாம். கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய இருந்தால் டூ த்ரீ ரவுண்ட்ஸ் கூட திரிச்சுக்கோங்க. ஆனால் நல்லா ஃபைன் பவுடராக திரிக்கணும். அதுதான் நல்ல பொடியாக திரிச்சுக்கோங்க. கடைசியாக என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா கலந்து கம்பைன் பண்ணிடணும். இது நான் ரெண்டு ரவுண்டாக திரிச்சிருக்கேன். ஸோ நான் இப்போ இந்த ஃபஸ்ட் ரவுண்டு திரிச்சதையும் சேர்த்து இதில் போட்டு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடலான்னு. ஸோ கம்பைன் ஆகிடும் நல்லா. அதுக்காக நீங்கள் அப்படியே வந்து கலந்து விட்டுட்டாலும் போதும், நல்லா தான் இருக்கும். நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம ஒரு கண்ணாடி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப போட்டுண்டு இந்த பருப்பு பொடியை நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டுண்டு நல்லா கலந்து சாப்பிட்டோன்னா இது வெறுமனையே வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும். இல்லைனா என்ன காய் பண்ணியிருக்கோம், சுண்டல் பண்ணியிருக்கோமோ அது கூட வச்சு சாப்பிடலாம். கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.